கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில், மேலும் ஈசாயின் வேரும் புறஜாதியாரை ஆளும்படிக்கு எழும்புகிறவருமாகிய ஒருவர் தோன்றுவார், அவரிடத்தில் புறஜாதியார் நம்பிக்கை வைப்பார்கள் என்று ஏசாயா சொல்லுகிறார். எனது அருமை கடவுளுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை ஏசாயா பதினோராம் அதிகாரத்திலே பதினோராவது வசனத்திலே ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற அந்த வாசகத்தை மையப்படுத்தி ரோமர் அவர்கள் ரோமர் புத்தகத்திலே பவுலடிகளார் பதினைந்து பனிரெண்டு வசனத்திலே ஈசா என்னும் வேர் அது எழும்பி புறஜாதி மக்களை ஆளுகை செய்வார், புறஜாதியாரை அவர் ஆளுவார், புறஜாதி மக்கள் அவர் மீது நம்பிக்கை வைப்பார்கள் என்று பவுலடிகளார் இங்கு குறிப்பிடுகிறார். அப்ப இதுல புரிதல் என்ன அப்படின்னா, யூதரை விலக்கி புறஜாதி மக்களுக்கு தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வருகிறார், அவருக்கு தான் இவர்கள் மீது அக்கறை. கஷ்டத்திலும் துன்பத்திலும் வறுமையிலும் பாடுகளிலும் ஒதுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு நீதி மறுக்கப்பட்டு இருக்கிற மக்களுக்கு, புறஜாதி என்ற மக்களுக்கு அவர் வாழ்வு கொடுக்க வருகிறார் என்பதை இந்த வசனம் மையப்படுத்துகிறது. அதனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின் அடிப்படையிலே இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார், ஏன் அவர் பிறந்தார் என்ற நோக்கம் நிறைவேறுகிறதை இங்கு பார்க்க முடிகிறது. ஆகையினால் நாமும் இப்படிப்பட்ட வசனங்களை மையப்படுத்தி இயேசு கிறிஸ்து கஷ்டத்திலே துன்பத்தில் இருக்கிற மக்களை அரவணைக்க இந்த உலகத்துக்கு வந்தார், அவர்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அநேக மக்களை அவருடைய வாழ்க்கை என்ன பிரச்சனையில் இருந்தாலும் அவருடைய துயர் துடைக்க நாம் ஜெபத்திலே அனைவரையும் தாங்குவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.